தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு வல்லமையாய் செயல்படுகிற தெய்வமே இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கட்டி எழுப்பினீரே, பாதை காட்டினீரே, நன்றி. இரக்கத்தினால் வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் மூடினீரே, மறைத்தீரே, நன்றி அப்பா. அன்பின் இரக்கம் ஆறுதலாய் ஆசீர்வாதமாய் எங்கள் ஒவ்வொருவரோடும் எங்கள் குடும்பத்தோடும் செயல்பட செய்திருக்கிறீரே, நன்றி. நாங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே, அன்றாட சூழ்நிலையிலே உம்முடைய அன்பை மட்டுமே பிரதிபலிக்கிறவர்களாய் மாற வேண்டும் என்று எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துவீராக, உற்சாகப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக என்று காலையிலே உம்மை நோக்கி செபித்தோம். எங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய், ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கிறவராய் செயல்பட்டீரே, நன்றி. இரக்கத்திலே வல்லமையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நிலைநிறுத்தினீரே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. பகல் முழுவதும் எங்களோடு பயணித்த தெய்வம் இரவிலே எங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பீராக, எங்கள் குடும்பங்களை உயர்த்துவீராக, உற்சாகப்படுத்துவீராக, பாதுகாப்பீராக, பராமரிப்பின் நன்மைகளை காண செய்வீராக. இரவு வல்லமையாய் மாறுவதாக, இரவு ஆசீர்வாதமாய் இருப்பதாக, இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் எல்லா நிலையிலும் கட்டி எழுப்புவீராக. அப்பா, மன நிறைவு, மன சந்தோஷம் இந்த இரவிலே எங்களுக்கு கிடைப்பதாக. அதிகாலையில் எழுந்து உம்மை தேடி ஓடி வருகிற உற்சாகமான எண்ணம், ஊக்கமான உள்ளம் எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் வெளிப்படுவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.